வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் என்னுடைய குருநாதரின் அருளாலும் நாம் அனுதினமும் அயோத்தியா காண்டத்தை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இப்போது அயோத்தியா காண்டத்தில் சர்க்கம் ஐம்பத்தி மூன்று, ராமலக்ஷ்மணர் விவாதம். பிறரை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவோர்களில் தலை சிறந்தவனான ராமன் அந்த மரத்தை அடைந்து மாலை நேர சந்தியாவந்தனம் செய்துவிட்டு லக்ஷ்மணனை பார்த்து கூறினார். இப்போது நாட்டிற்கு வெளியே சுமந்திரர் நம்முடன் இல்லாத முதலாவது இரவு வந்திருக்கிறது. இங்குள்ள அசௌ அசௌகரியங்களை நீ எண்ணி பார்க்கலாகாது. லக்ஷ்மணா, இப்போது முதல் இரவு வேளைகளில் நாம் இருவரும் சோம்பல் இல்லாமல் விழிப்புடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் சீதையை சௌக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்துக்கொள்ளும் கடமை நமக்கு இருக்கிறது. லக்ஷ்மணா, நாம் கொண்டு வந்திருக்கும் இலை தளிர்களை படுக்கையாக பரப்பி அதன் மேல் அமர்ந்து ஒருவாறாக இந்த இரவை கழித்து விடுவோம். மிக உயர்ந்த படுக்கையில் படுக்க வேண்டிய ராமன் தரையில் உட்கார்ந்து கொண்டு லக்ஷ்மணனிடம் பின்வரும் நல்ல விஷயங்களை விளக்கி கூறினார். ஸ்லோகம் ஆறிலிருந்து இருபத்தி நான்கு வரை ராமன் கூறுவது லக்ஷ்மணின் மனநிலையை பரிசோதிப்பதற்காகவே. உண்மையில் அவைகள் அவருடைய சொந்த எண்ணம் அல்ல என்பது உரைக்காரர்கள் கருத்து. இப்போ ஆறிலிருந்து இருபத்தி நான்கு வரை இருக்கக்கூடிய அந்த ஸ்லோகங்களுடைய அர்த்தங்களை நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். லக்ஷ்மணா, நிச்சயமாக மா மன்னர் மிகுந்த துக்கத்துடன் இப்போது தூங்கிக் கொண்டிருப்பார். விருப்பம் நிறைவேறப்பெற்ற கைகேயி மிகவும் மகிழ்ச்சியுடன் இருப்பார். பரதன் வந்தவுடன் அரசு அவன் மூலம் கைகேயின் வசப்பட்டுவிடும். எனவே கைகேயி தேவி மா மன்னரின் உயிரை பறித்து விடுவாளோ என்னவோ. காமம் மிகுதியாக பெற்ற அவர் ஆதரவற்றவராகிவிட்டார். வயதும் ஆகிவிட்டது. நானும் அருகில் இல்லை. கைகேயின் கட்டுப்பாட்டில் உள்ள அவர் என்ன செய்வார்? அரசருக்கு ஏற்பட்டுள்ள அறிவு தடுமாற்றத்தையும் துயரத்தையும் பார்க்கும்போது அர்த்தம், தர்மம் ஆகிய இரண்டை காட்டிலும் காமமே வலியது என்று எனக்கு தோன்றுகிறது. தந்தையின் சொல்லை கேட்டு நடக்கிற என்னை போன்ற புதல்வனை எந்த ஒரு தகப்பனாவது அவன் விவேகமில்லாதவனாக இருந்தாலும் கூட ஒரு பெண்ணின் சொற்களை கேட்டு துரத்தி விடுவானா? மகிழ்ச்சியோடு இருக்கும் மக்களை கொண்ட கோசல நாட்டை கைகேயின் புதல்வனான பரதன் மனைவியோடு கூட தான் ஒருவனாகவே மன்னருக்கும் மேம்பட்டவனாக அனுபவிக்கப் போகிறானே. தந்தையாருக்கு வயது அதிகமாகிவிட்டது. நானோ காட்டிற்கு வந்து விட்டேன். ஆக அவன் ஒருவனே ராஜ்யத்தின் எல்லா சுகங்களையும் சுவைக்கப் போகிறான்.
எவனொருவன் அர்த்தம் தர்மம் என்ற இரண்டையும் துறந்து காமத்தை பின்பற்றி நடக்கிறானோ அவன் தசரத வேந்தனைப் போல விரைவில் பேராபத்தில் வீழ்கிறான். இனியவனே, தசரதரின் வாழ்க்கையை முடிவுறச் செய்வதற்கும் என்னை நாடு கடத்துவதற்கும் பரதனுக்கு ஆட்சியை பெற்றுத் தருவதற்குமாகவே கைகேயி அந்த அரண்மனைக்குள் புகுந்தாள் என்று எண்ணுகிறேன். பெருவாழ்வு பெற்றுவிட்ட களிப்பில் மயங்கி நிற்கும் கைகேயி என்னைச் சேர்ந்தவர்கள் என்ற காரணத்தால் கோசலா தேவியாரையும் சுமித்ரா தேவியாரையும் இப்போது கஷ்டப்படுத்தாமல் இருப்பாளா என்ன? கஷ்டப்படுத்துவாள். என் காரணமாக சுமித்ரா தேவி துன்பம் அனுபவிக்க கூடாது. எனவே லக்ஷ்மணா, நாளை காலையில் இங்கிருந்து அயோத்திக்கு போய்விடு. சீதையோடு கூட தண்டகாரண்யத்திற்கு நான் தனியாகவே போகிறேன். அன்பு செலுத்துவார் யாருமில்லாத என் அன்னை கௌசல்யைக்கு தொண்டு செய்பவனாக நீ இருப்பாய். கீழான காரியங்களை செய்யும் கைகேயி என்னிடமுள்ள வெறுப்பினால் அநியாயம் செய்வாள். அப்படியானால் அறம் அறிந்தவனான பரதனிடம் என் தாயாரை காப்பாற்றும் பொறுப்பை ஒப்புவித்துவிடு. முன்னொரு பிறவியில் என் தாயார் சில பெண்களிலிருந்து அவர்களுடைய புத்திரர்களை பிரித்திருக்கிறார். அதனால்தான் இப்போது என் தாய் என்னை பிரிந்திருக்கும் இந்த நிலை வந்திருக்கிறது. என்னுடைய தாயார் தனக்கு வந்த ஏராளமான இன்னல்களை தாங்கிக் கொண்டு என்னை நீண்ட காலம் நன்றாக பராமரித்தார். இப்போது நான் அவருக்கு தொண்டு செய்ய வேண்டிய கனிந்த காலம். ஆனால் எனக்கு என்ன கஷ்டம் பார், காட்டிற்கு வந்துவிட்டேனே. லக்ஷ்மணா, நான் என் அன்னைக்கு மகனாக பிறந்து எல்லையில்லாத துன்பத்தை கொடுக்கிறேன் பார். சௌக்கியவ சௌ சௌபாக்கியவதியான எந்த ஒரு நாரிமணியும் என்னை போன்ற ஒரு புத்திரனை பெற வேண்டாம். லக்ஷ்மணா, என் அன்னை வளர்க்கும் சாரிகா அவருக்கு என்னை காட்டிலும் அதிக ஆனந்தத்தை கொடுக்கிறது என்று நினைக்கிறேன். கிளியே, உன் விரோதியின் காலை கொத்து என்று அது சொல்வதை தன் தாயார் கேட்டுக்கொண்டிருப்பாரோ? சாரிகா என்பது கிளி போன்ற பறவை. நாம் சொல்லிக் கொடுத்ததை திரும்பவும் அழகாகச் சொல்லும் திறன் கொண்டது. கிளியின் விரோதி பூனை என்றாலும் சரி, அருகில் வந்தால் அதன் காலை கொத்திவிட்டு கொத்திவிடு என்று குரல் கொடுக்கும் அந்த சொற்களை கேட்டு என் அன்னை மகிழ்வார். அதனால் அதனிடம் அதிக பிரீத்தி. இப்போது என் அன்னை என் பேச்சை கேட்க முடியாதே. எதிரிகளை அடக்குபவனே, என்னை பற்றிய கவலையில் ஆழ்ந்து கிடப்பவரும் பாக்கியம் குறைந்தவருமான என் அன்னை கொஞ்சம் கூட அவருக்கு தொண்டு செய்யாத என்னை புத்திரனாக அடைந்ததால் என்ன லாபம்? பாக்கியமற்று போன என் அன்னை நான் அருகில் இல்லாததால் மிகவும் துக்கத்தினால் தாக்கப்பட்டு சோகக்கடலில் மூழ்கி படுத்து கிடப்பாள். லக்ஷ்மணா, எனக்கு கோபம் வந்தால் நான் ஒருவனாகவே பாணங்களை பெய்து அயோத்தியை, ஏன் இந்த பூமண்டலத்தையே என் வசமாக்கிக் கொள்ள முடியும். ஆனால் உரிய காரணமில்லாமல் பராக்கிரமத்தை பிரயோகி பிரயோகிப்பது தர்மமாகாது. தந்தையின் வாக்கை காப்பாற்றுவதற்காகத்தானே நான் காட்டிற்கு வந்தேன். பின் அயோத்தியின் மேல் அம்புமாறி பொழிந்து கைப்பற்றுவது என்பது எப்படி அறமாகும்? குற்றமற்றவனே இவ்வுலகில் அதர்மத்தை செய்ய பயப்பட வேண்டும். அச்சமில்லாமல் அறம் தவறி நடந்தால் மேலுலகில் துன்பம் அனுபவிக்க நேரிடும். அதனால்தான் லக்ஷ்மணா, நான் இப்போது எனக்கு பட்டாபிஷேகம் செய்வித்துக் கொள்ளவில்லை. இவ்வாறு இதற்கு மேலும் பலவிதமாக பேசி ஓய்ந்து மனிதா நடமாட்டம் இல்லாத அந்த காட்டில் விசனத்தோடு புலம்பி கண்களில் நீர் வழிய ராமன் அந்த இரவில் மௌனமாக உட்கார்ந்திருந்தார். புலம்பலை நிறுத்திய பின் ஜுவாலை தணிந்த நெருப்பைப் போலவும் சப்தமில்லாத கடல் போன்றும் விளங்கிய ராமனுக்கு ஆறுதல் கூறினான் லக்குவன். போர் வீரர்களில் சிறந்தவரே, மன்னரே, தாங்கள் வெளியே புறப்பட்டு வந்துவிட்டதால் சந்திரன் மறைந்துவிட்ட இரவைப் போல அயோத்தியா பட்டணம் ஒளியில்லாமல் போயிருக்கும் என்பது நிச்சயம். புருஷோத்தமரே, இப்போது இப்படி தாங்கள் மனம் தளர்ந்து வருந்துவது தங்களுக்கு ஏற்றதல்ல. தாங்கள் துன்பத்துடன் மனோபலம் இழந்து பேசுவதால் சீதாபிராட்டியையும் என்னையும் மனவருத்தமடையச் செய்கிறீர்கள். ராகவா, தாங்கள் இல்லாமல் சீதையோ நானோ ஒரு முகூர்த்த காலம் கூட உயிரோடு இருக்க மாட்டோம். தண்ணீருக்கு வெளியே எடுத்து போடப்பட்ட மீனைப் போல சிறிது நேரத்தில் துடித்துவிட்டு மடிந்து போவோம். எதிரிகளை வாட்டுபவரே, தாங்கள் இல்லாமல் நான் தந்தையாரையோ பரதனையோ பெற்றெடுத்த தாயாரையோ ஏன் சொர்க்கத்தையோ கூட பார்க்க விரும்பவில்லை. பின்னர் அருகில் இருந்த அரச மரத்தினடியில் இலை தளிர்களால் அமைக்கப்பட்டிருந்த படுக்கையில் உறங்கும் சீதையை பார்த்து அறம் தவறாதவர்களான அவ்விருவரும் அங்கே சென்று வசதியாக உட்கார்ந்து கொண்டு பொழுதை கழித்தார்கள். அவர் வனவாசத்திற்கு ஆதரவாக இங்கே வந்து மாட்டிக்கொண்டு விட்டோமே என்று வருந்தாமல் லக்குவன் கூறிய சிறந்த கருத்துக்கள் அடங்கிய சொற்களை கேட்டதும் எதிரிகளை அழிக்கும் ராமன் தனக்கு விதிக்கப்பட்ட வனவாசம் என்ன நல்லறத்தை லக்ஷ்மணனுடன் முழுமையாக நிறைவேற்றுவதற்கு உறுதி பூண்டு அனுமதி அளித்தார். அப்போது மக்கள் நடமாட்டமில்லாத அந்த காட்டில் மகாபலம் பொருந்தியவர்களும் ரகுவம்சத்தை வளர்ப்பவர்களுமான அவ்விருவரும் மலை உச்சியில் சுற்றித் திரியும் இரு சிங்கங்களைப் போல அச்சத்தையோ மனக்குழப்பத்தையோ அடையாமல் இருந்தார்கள். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் ஐம்பத்தி மூன்றாவது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால் அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழு ஏழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும்.
பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள் துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெரித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். பாரதி சொன்ன மாதிரி எட்டு திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.